தேதி நிகழ்ச்சியில நீங்க கலந்துக்கணும்னு சொல்லி தலைமை கழகத்துல வந்து அவங்க அழைப்பு கொடுத்தாங்க. அவங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று இன்றைக்கு இந்த இசை நிகழ்ச்சியில நான் கலந்து கொள்ள இங்க வந்திருக்கேன். இந்த மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்த கோமதி அவர்களுக்கும் அவங்களுடைய இசைக்குழுவுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேற எதுவும் நீங்க கேட்கணும்?
மேடம், இருபத்தி எட்டாம் தேதி நினைவு நாளுக்கான நிகழ்ச்சிகள் என்னென்ன பண்ணிருக்கீங்க? ஏதாவது அமைதி பேரணியா அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆமாங்க, இது வந்து தலைமை கழகமே வந்து அழி அறிவிக்க இருக்கிறோம். இருந்தாலும் நீங்க எல்லாரும் இன்னைக்கு கேட்கறதுனால உங்ககிட்ட நான் சொல்றேன். வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி கேப்டனுடைய நினைவு நாளை முன்னிட்டு நமது கேப்டன் ஆலயத்தில வந்து சற்றேறக்குரிய ஒரு அமைதி பே ஊர்வலமாக கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையாக ஒரு மாபெரும் ஒரு அமைதி பேரணி மாறி நடத்தி கேப்டனுடைய திருவுருவச் சிலைக்கு மலரஞ்சலி செலுத்தி அன்னைக்கு வருகின்ற அனைவருக்கும் கேப்டனுடைய ஆலயத்தில் அன்னதானம் வழங்கி சிறப்பு சிறப்பு செய்ய இருக்கிறோம். அன்றைக்கு பத்திரிகை நண்பர்களாகிய நீங்கள் அனைவருமே வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னுடைய அன்பான உங்களுக்கு அனைவருக்கும் அழைப்பதில் தரேன். தலைமை கழகத்தின் மூலமும் உங்களுக்கு முறையான அழைப்பு வரும் என்பதை இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். அந்த கேப்டனுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள் அன்னைக்கு கலந்து கொள்ள வேண்டும் என்று தமிழகத்திலே இருக்கின்ற அனைத்து கழகத்தை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வந்து, அதாவது முதல்வர் ஸ்டாலின் முதற்கொண்டு திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ், அப்புறம் வந்து பாமக என்று விடுதலை சிறுத்தைகள், எல்லா கட்சியும், இல்ல கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்று மதிமுக, எல்லா கட்சிகளுக்குமே நேரடியாக சென்று அழைப்பு வந்து தந்து கேப்டனுடைய நினைவு நாள் அன்னைக்கு வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைக்க இருக்கிறோம். அனைவருமே இப்ப வந்து டைம் கொடுத்திருக்காங்க. அது எப்போ அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்து யார் யார் நேரடியாக சென்று அழைக்க போகிறார்கள் என்பதையும் உங்களுக்கு தலைமை கழகம் அறிவிக்கும். அந்த நாள் அனைவரும், ஏன்னா கேப்டன் வந்து மனிதராய் பிறந்து புனிதராய் வாழ்ந்து இன்றைக்கு தெய்வமாக அனைத்து மக்கள்கிட்டையுமே இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவர் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு, மதத்திற்கு அப்பாற்பட்டு, ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு அனைத்து மக்களாலும் போற்றக்கூடிய ஒரு தலைவராக, மனிதராக, புனிதராக இன்னைக்கு போற்றப்படுகிறார். அவருடைய முதலாம் ஆண்டு நினைவாஞ்சலி அப்படிங்கிறதுனால எல்லோருமே வந்து அந்த நிகழ்ச்சியில அவருக்கு கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த பிரஸ் மீட் மூலியமாக தமிழக மக்களுக்கும் அனைத்து கழகத்தை சேர்ந்த சகோதரர்களுக்கும் என்னுடைய அன்பான வரவேற்பை கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவருக்குமே நான் அழைப்பு கொடுக்கிறேன். அன்னைக்கு நிச்சயமாக ஒரு மாபெரும் ஒரு பேரணியாக வந்து தலைவருக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்த இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது நேர்ல இல்ல இருமா இருமா நேர்ல அழைப்பு கொடுத்துட்டீங்களா?
தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பிரச்சனை தொடர்பாக நீங்க தொடர்ந்து அறிக்கை
இனிமேதான் கொடுக்க போறீங்க?
இனிமேதான் கொடுக்க போறோம். யார் யாரை நேரா போய் எத்தனை மணிக்கு சந்திக்க போறோம் அப்படின்றத தலைமை கழகம் உங்களுக்கு முறையாக பத்திரிகையாளர்களுக்கு அறிவிச்சு யாரெல்லாம் நேரடியாக போய் அழைக்க போகிறார்கள் என்பதையும் உங்களுக்கு தெரிவிச்சுட்டு தான் போய் அழைப்பே தரப்போறோம். எல்லார்கிட்டையும் டேட் கேட்டோம், டைம் கேட்டிருக்கோம், கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு நாளை அந்த அறிவிப்பு வரும் என்பதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
கேப்டனோட நினைவிடத்திற்கு ஒரு கடந்த ஒரு ஐந்து மாதங்களுக்கு முன்னையே வந்து ஒரு பத்து லட்சம் பேர் வந்ததா அவார்டு கொடுத்தாங்க லிம்கா புக். இப்போ நிலவரப்படி என்ன ஏதாவது கணக்கு இருக்கா மேடம்?
இல்லைங்க, டெய்லி நீங்க சப்ப என்னுடைய சகோதரர்களுக்கு தெரியாதது ஒன்றும் கிடையாது. பத்திரிகை நண்பர்களுக்கு தினம்தோறும் ஒரு நாள் இல்லாம ரெண்டு நாள் இல்லாம சற்றேறக்குறைய ஓராண்டு நிறைவேற போகிறது. எவ்ரிடே, அதாவது மினிமம் ஆயிரம் ரெண்டாயிரம் பேர்ல இருந்து அஞ்சாயிரம் பேர் வரைக்கும் டெய்லி வந்துட்டு தான் இருக்காங்க. டெய்லி எல்லாருக்கும் அன்னதானம் வழங்கிட்டு தான் இருக்கோம். இது ஒரு நாள் கூட எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் எவ்வளோ பெரிய புரிய புயல் வந்தாலும் அந்த பணிகள் இருக்கிறது இல்லை. அதனால அன்னதானமும் மக்கள் வந்து கேப்டனை தரிசிக்கிறதும் தினந்தோறும் ஒரு நிகழ்வா நடந்துகிட்டு இருக்கு. இப்பவும் நான் கோயில்ல போய் கேப்டனை தரிசிச்சுட்டு அன்னதானம் வழங்கிட்டு தான் இங்க வந்திருக்கேன். அதனால இது தொடர் நிகழ்வாக நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து இனி எத்தனை ஆண்டு காலமானாலும் தொடரும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பிரச்சனை தொடர்பாக நீங்க அறிக்கை கொடுத்துருந்தீங்க. இப்ப நேற்று கூட திருநெல்வேலியில வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க?